நாளைய விஞ்ஞானம் என்ன செய்யும் தெரியுமா? இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளினுடைய பெற்றோர்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆன்மீகம் அவர்களிடம் சொல்லும், இது விதி, நீ இதை வாங்கிக்க என்று அவர்களை ஓரளவு ஆறுதல் படுத்தும். ஆனால் அறிவியல் என்ன தெரியுமா செய்யும்? இந்த மாதிரியான குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னாலேயே டிஎன்ஏ கரெக்ஷன் பண்ணி குறைபாடுகளே இல்லாத ஆரோக்கியமான குழந்தைகள் நாளை பிறப்பதற்கு அறிவியல் தான் நமக்கு வழிகாட்டுமே தவிர ஆன்மீகம் அல்ல. நாளைய விஞ்ஞானம் என்ன செய்யும் தெரியுமா? இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளினுடைய பெற்றோர்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆன்மீகம் அவர்களிடம் சொல்லும், இது விதி, நீ இதை வாங்கிக்க என்று அவர்களை ஓரளவு ஆறுதல் படுத்தும். ஆனால் அறிவியல் என்ன தெரியுமா செய்யும்? இந்த மாதிரியான குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னாலேயே டிஎன்ஏ கரெக்ஷன் பண்ணி குறைபாடுகளே இல்லாத ஆரோக்கியமான குழந்தைகள் நாளை பிறப்பதற்கு அறிவியல் தான் நமக்கு வழிகாட்டுமே தவிர ஆன்மீகம் அல்ல.